எல்லாருமே வியந்து பார்க்குற அளவுக்கு குழந்தை நட்சத்திரமா அசத்துன மீனாவோட படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது நெஞ்சங்கள். மேஜர் சுந்தரராஜன் இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியான படம் தான் இந்த நெஞ்சங்கள். இந்த படத்துல சிவாஜி, விஜயகுமார், மஞ்சுளா விஜயகுமார், தியாகராஜன், மேஜர் சுந்தரராஜன், லக்ஷ்மி, மனோரமா, மீனா அப்படின்னு நிறைய நட்சத்திரங்கள் நடிச்சிருப்பாங்க. ஒரு சூப்பரான படம் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துல விஜயகுமாரோட மகளா பாலா அப்படின்ற கேரக்டர்ல மீனா அறிமுகமாகறாங்க. ஒரு குழந்தை நட்சத்திரமா இருந்துமே அவ்வளவு சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணிருப்பாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது எங்கேயோ கேட்ட குரல். எஸ்பி முத்துராமன் இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த படத்துல ரஜினி, அம்பிகா, ராதா, மீனா அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல ரஜினிகாந்த், அம்பிகா இவங்க ரெண்டு பேருக்கும் பிறக்கிற குழந்தை தான் மீனா. அந்த கேரக்டரை அவ்வளவு சூப்பரா ப்ளே பண்ணியிருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறமா ரஜினிக்கே ஜோடி போடுற அளவுக்கு மீனா வளர்ந்து வந்தாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சுமங்கலி. யோகனான் தயாரிப்புல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு வெளியான படம் தான் இந்த சுமங்கலி. இந்த படத்துல சிவாஜி, சுஜாதா, பிரபு, ஒய்ஜி மகேந்திரன், சில்க் ஸ்மிதா அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல சிவாஜி சுஜாதாவோட மகளா ராம துளசி அப்படின்ற கேரக்டர்ல மீனா குழந்தை நட்சத்திரமா நடிச்சு அசத்தியிருப்பாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அன்புள்ள ரஜினிகாந்த். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு கே நட்ராஜ் இயக்கத்துல வெளியான படம் தான் இந்த அன்புள்ள ரஜினிகாந்த். இந்த படத்துல பல குழந்தை நட்சத்திரங்கள் நடிச்சிருந்தாலும் ரோசி அப்படின்ற மீனா கேரக்டருக்கு தான் மிகப்பெரிய வரவேற்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துல ரஜினி அங்கிள் அப்படின்னு மழலை குரல்ல மீனா கூப்பிடுறத நம்மளால மறக்கவே முடியாது. ரீசெண்டா ஒரு ஃபங்க்ஷன்ல கூட ரஜினி அங்கிள் அப்படின்னு மீனாவோட பொண்ணு கூப்பிட்டிருக்கும். ஆனா இதை விட கியூட்டா பல வருஷத்துக்கு முன்னாடி மீனாவே கூப்பிட்டிருக்காங்க. இந்த படத்துல கருணை உள்ளமே ஒரு கடவுள் இல்லமே அப்படின்ற பாட்டு பட்டி தொட்டியெல்லாம் ஹிட் ஆச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது உயிரே உனக்காக. கே ரங்கராஜன் இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியான படம் தான் இந்த உயிரே உனக்காக. இந்த படத்துல மோகன், நதியா, சுஜாதா, விஜயகுமார், செந்தில், கோவை சரளா, மீனா அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல நதியாவோட சின்ன வயசு விஜய நிர்மலா தேவி அப்படின்ற கேரக்டரை மீனா தான் நடிச்சிருந்தாங்க. மீனாவை பத்தி சொல்லணும் அப்படின்னா மீனா குழந்தை நட்சத்திரமா அறிமுகமாகி அதுக்கப்புறமா நம்ம தமிழ் சினிமாவே வியந்து பார்க்குற அளவுக்கு ஒரு முன்னணி ஹீரோயினாலா மாறினாங்க. தன்னோட கண்களாலேயே பல ரசிகர்களை கட்டி போட்டு வச்சிருந்தாங்கன்னு சொல்லலாம். முக்கியமா எனக்கு பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா? சூப்பர் ஸ்டார் ரஜினி கூட குழந்தை நட்சத்திரமா நடிச்சு அவருக்கே ஜோடி போட்டு நடிச்சாங்கல்ல, அப்ப எப்பேற்பட்ட வளர்ச்சியை யோசிச்சு பாருங்க. பல முன்னணி நடிகர்களே கேட்டு வாங்கின ஹீரோயின் அப்படின்னா மீனாவை சொல்லலாம். மீனா அந்த படத்துல இருந்தா கண்டிப்பா படம் ஹிட் ஆயிரும் அப்படின்னு நிறைய நடிகர்கள் நம்பியிருக்காங்க. எல்லாருமே ஹீரோயினா நடிச்சு படிப்படியா வளர்ந்துதான் எல்லாருமே வியந்து பார்க்க வைப்பாங்க. ஆனா மீனா எந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஆக்ட்ரஸ் அப்படின்னா அவங்க குழந்தை நட்சத்திரமா இருக்கும் போதே தன்னோட நடிப்புல பல முன்னணி நடிகர்களை வியந்து பார்க்க வச்சிருக்காங்க. இப்ப நான் ஒரு லிஸ்ட் சொன்னேன்ல, ஆறு படம், அது எல்லாமே யூடியூப்ல இருக்கு. டைம் கிடைச்சா கண்டிப்பா பாருங்க. அதுல மீனாவோட பெர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பா உங்களை ஆச்சரியத்துல மூழ்க வைக்கும். முக்கியமா மீனா குழந்தை நட்சத்திரமா நடிச்சதுல எந்த படம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.